நம்மளுடைய வாழ்க்கையில நாம பாபாவிடம் பிரார்த்தனை செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் பாபா அருள்பாலித்து கொண்டே இருப்பார். ஆனா எந்த பிரார்த்தனைகளுக்கு பாபா அதிகமாக அருள் பாலிப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எப்பொழுதுமே நமக்காக வேண்டுவது ஒரு பக்கம் இருக்குமே ஆயினும் சுயநலத்துடன் கூடிய பொதுநல பக்திக்கு பாபா அதிகமான அருள் கொடுப்பார். இப்போ நாம போறோம், சுவாமியை பார்க்குறோம் கோவில்ல. பாபா என் குடும்பம் நல்லா வச்சுக்கோ பாபா, எனக்கு காசு பணம் இவ்வளோ வேணும் பாபா, எனக்கு வீடு வேணும் பாபா, இப்படி கேட்கிற மனம் ஒரு பக்கம் இருக்கும். நம்மளுடைய தேவைகள் எல்லாம் சுவாமி கிட்ட வச்சு பிரார்த்தி பிரார்த்தனை செய்வோம். ஆனா பாபா அதிகமாக அருள் கொடுக்கிற ஒரு சக்தி, அவரு கேட்காமலே இன்னும் அதிகமாக கொடுக்கிற ஒரு ரகசியம், எளிமையான விஷயம் என்னன்னா, எப்பொழுதெல்லாம் பாபாவிடம் பிரார்த்தனை செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்காக பிரார்த்தனை செய்வது ஒரு பகுதியாக இருந்தாலும் அதில் அதிகமான பகுதி நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம் ஆனந்தம் முக்கியமோ அதே மாதிரி நம்மை சார்ந்தவர்களுக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு தானாக சுவாமி அருள்பாலித்திருவார். இதுக்கு என்ன ரகசியம் அப்படின்னா, சுவாமி சொல்லுவார், இந்த உலகத்துக்கே அப்பா நானு, அப்போ என்னுடைய இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லோருமே என்னுடைய பிள்ளைகள் தான். அப்ப என் பிள்ளைகளும் எப்படி நான் ஒருவனே அப்பா என்று நினைக்கிற என் பிள்ளைகளுக்கு என் பிள்ளைங்க எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருந்து அவங்க அவங்க அவங்கவுங்களுக்காக வேண்டிக்கிறதை விட எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்கிற அந்த மனசு இருந்தா நான் அவங்க கிட்ட சகல ஐஸ்வர்யம் தரு தருகின்ற அருட்கடாட்சத்தை கொடுத்து கொண்டே இருப்பேன். பாபாவாகிய நான் அவங்க என் இடத்துக்கு வந்து என்னை வணங்குறதை விட அவங்க இடத்துக்கு போய் நான் அவர்களுக்காக சேவை செய்ய தயாரா இருக்கேன் அப்படிங்கிறத எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. அன்புக்குரிய சாய் உறவுகளே, நீங்க பாபா கோவிலுக்கே போக முடியவில்லை என்றாலும் நம்ம வீட்டு பூஜை அறையில உட்கார்ந்து ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்யும்போது நம்மளுடைய அந்த ஆத்மார்த்தமான பிரார்த்தனை நமக்காக மட்டும் இல்லாமல் எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்கின்ற இதயமாக இருந்தால் நீங்க போற இடமெல்லாம் பாபா உங்க கூடவே வந்துருவார். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் முதன்மையாக இருப்பவர் நம்ம பாபா. இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் அப்பாவாக இருக்கின்ற பாபா நம்மளை எப்படி பார்த்துக்கணுங்கிற அந்த குரு வழிகாட்டி அப்பா வடிவத்துல சாயப்பா இருப்பது போல நம்மளுடைய மனம் அடுத்தவரையும் நேசிக்கணும், அடுத்தவரையும் துன்புறுத்தாமல் வாழ பழகணும். அடுத்தவருடைய உணர்வுகளுக்கு நாம் செவி சாய்த்து அவர்களுக்கும் பிரார்த்தனை செய்கின்ற மனம் வைக்க வேண்டும். இதில் ரொம்ப குறிப்பாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா சாயன்பர்களே, எப்பொழுது நாம் அடுத்தவருக்காக பிரார்த்தனை செய்கின்ற மனம் வருகிறதோ அப்பொழுதே நம்மளுடைய இதயத்தில் பாபா இதய துடிப்பாக இருக்கின்றார். அதனால நாம நல்லா இருக்கணும் நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இதயத்தை விட நாம எப்படி நல்லா இருக்கிறோமோ அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்ணீரோடு வேண்டுகிற கண்களுக்கு சுவாமி ஞானக்கண்ணா இருப்பார். இதை அறிந்து கொண்டு அவர் பாதத்தை கெட்டியா பிடிச்சு இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையை விட நம்மளோடு சேர்ந்து எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையை அதிகப்படுத்தினோம்னா கேட்காமலே சுவாமி நமக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். நாம் கோயிலுக்கே போக முடியலனாலும் நம்ம கூடவே பாபா இருக்கிறத உணர்வு பூர்வமாக நம்ம உணர முடியும். அதனால் சுவாமியினுடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைச்சி நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த குரு சாயரா மனமுருகி இந்த குருவாரத்தில் பிரார்த்திக்கிறேன். உங்களுக்காக யாரும் இல்லை என்று நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சில சாய் பக்தர்களுக்கு நம்ம இவ்வளோ தூரம் கும்பிட்றோமே, நமக்காக யார் இருக்காங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. கட்டாயமாக இந்த குரு சாய்ராமுடைய பிரார்த்தனை உங்களுக்காக இருக்கிறது என்பதை சொல்வதற்காகவே இந்த பதிவு. ஏன்னா நான் எப்பொழுதுமே நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுல ரொம்ப பாபா கிட்ட ஆத்மார்த்தமாக கேட்குறேன். அந்த எனக்கு சுவாமி சொல்லி கொடுத்த விஷயத்தை இன்றைக்கி நான் பகிர்ந்துருக்கிறேன்னா அது சுவாமியினுடைய அந்த ஆசீர்வாதம் தான். அதனால் அன்பு மட்டும்தான் ஜெயிக்கும். எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு நாம் எல்லோரும் அன்பாக இருந்து கருணையின் கடலாக இருக்கிற பாபாவின் வாக்குப்படி நம்பிக்கையோடு பொறுமையோடு வாழ பழகினால் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எங்க ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரித்து நம்பிக்கையோடு பொறுமையோடு வாழலாம். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. ஆனால் அந்த கஷ்டத்தை கடந்து போகிற இதயம் எதுவோ அதுவே நினைச்ச காரியத்தை வெற்றியாக மாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி பாபா கொடுப்பார்.